தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். தன்னோட முதுகுல குத்துன துரோகிக்கு கூட நல்லதுன்னு நினைக்கக்கூடிய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் purattasi maadham அப்படிங்கிறது மிரள வைக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. 3 யோகமான அமைப்பின் காரணமா, 3 யோகத்துடைய அதீத அதிர்ஷ்ட பலன்கள் காரணமா மகர ராசி சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு போட்டிருக்கேன். மகர ராசிக்காரங்க இப்ப என்ன அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படி என்னமா 3 யோகமான அமைப்பு இருக்கு, எனக்கெல்லாம் யோகம் வந்துருச்சு அப்படின்னாக்கா அவ்வளவுதான், கடவுளுக்கு வந்து பொறுக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. கடவுள் தான் இத்தனை நாளா இந்த பிள்ளை பட்ட கஷ்டம் போதும், இந்த பையன் பட்ட கஷ்டம் போதும், இந்த வயதான பெரியவர் பட்ட கஷ்டம் போதும், 6ல இருந்து 60 வயது வரைக்கும் மகர ராசி பட்ட கஷ்டம் எல்லாமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஸோ இப்ப வந்து கொஞ்சமாவது உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சுதான் இந்த 3 யோகமான அமைப்பின் காரணமா அதீத அதிர்ஷ்ட பலனை கொடுக்க போறாங்க. 3 கிரகங்கள் தான் 3 யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அது யார் யாருங்க? சுக்கிர பகவான் களத்திர ஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற்றமாகி யோகத்தை உண்டாக்கி இருக்காருங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றமாகி யோகத்தை ஏற்படுத்துறார். கும்ப ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவானும் மீன ராசியில வக்ரமா சஞ்சரிக்கிறதுனால யோகத்தை ஏற்படுத்தி இருக்கார். இந்த 3 யோகங்கள் தான் புரட்டாசி மாதத்தை உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்க போகுது. அது என்னன்னு கொஞ்சம் சுருக்கமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாங்க. இந்த purattasi maadham அப்படிங்கிறது சுருக்கமா சொல்லணும், மகர ராசிக்கு மங்களகரமான மாதமாகவும் வெற்றிகரமான மாதமாகவும் இருக்க போகுது. தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகள் காணாம போவாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதுசா வண்டி வாகனம் சொத்து சேர்க்கிறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான அதீத வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்திக்க போறீங்க. காதல் உறவுகள் வலுவா அமையுங்க. திருமண வாழ்க்கை இனிமையா இருக்க போகுது. திருமணத்துக்காக வரன் தேடிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க. உங்களுடைய பிஸியான கால அட்டவணையில இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி தடைகள் தாமதங்கள் விலகி சந்தோஷம் நிலைக்க போகுது. சோ இந்த சுருக்கமான விளக்கமே மகர ராசிக்கு கொஞ்சம் தெம்பு கொடுத்திருக்குங்க.
மேலும் சொல்லணும்னா இந்த காலகட்டத்துல தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவானும் சனி பகவான் வக்ரகதியிலும் ரெண்டு பேரும் கூட்டணியில சஞ்சரிக்கிறாங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவானும், பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான், முக்கியமா ஆல்ரெடி சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறிட்டார். அடுத்த இவரை தொடர்ந்து சுக்கிர பகவானும் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டார். சோ ஆல்ரெடி மாறிய கிரகங்களுடைய அமைப்பினாலையும் இனிமேல் மாற்றம் அடையக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பினாலையும் பலன்கள் என்னன்னு பார்க்கலாங்க. திட்டங்கள் தீட்டுவதில் கெட்டிக்காரர்களான மகர ராசிக்காரங்களே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். மதிப்பு மரியாதை கூடும். திட்டமிட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். முக்கியமா தொழில் வியாபாரம் இந்த விஷயத்துல நீங்க எதிர்பார்த்தபடியே சிறப்பா நடக்கும். நல்ல லாபத்தை பெற போறீங்க. பண வரவு அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய சூழல் உருவாக போகுது. நீண்ட நாட்களா உங்களுக்கு இருந்து வந்த அரசாங்க ரீதியான சிரமங்கள் விலக போகுது. அதாவது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் விலக போகுது. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய நிலை மேம்பட போகுது. அரசாங்க வகைகள்ல அனுகூலம் ஏற்படும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு சந்தோஷப்பட போறீங்க. சிலருக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. பெருமையும் ஏற்பட போகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய காலகட்டம். மறைமுக போட்டிகளால நெருக்கடிகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா லாபத்தை பெறலாம். அயல் நாட்டிலிருந்து நல்ல நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மேலிடத்திலிருந்து பதவிகளும் பாராட்டுகளும் தேடி வருங்க. அதே நேரத்துல அரசியல்வாதிங்க மத்தவங்களை அனுசரிச்சு செல்வது நல்லது. ஒரு சில காரணங்களால எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்குங்க. பதவிகள் பத்தின கவலையும் உண்டாகி மறையுங்க. நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயமா நிலைச்சு நிற்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. முக்கியமா பொன் பொருள் சேர்க்கை உண்டுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். புரட்டாசி மாதத்துடைய மகர ராசியின் பொது பலன்களை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். நீதிக்கு கட்டுப்பட்டு நியாயமா வாழ்க்கையை வாழக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த purattasi maadham அப்படிங்கிறது நன்மையான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திர நாதனால குடும்பத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். அரசு வழிகளில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். வழக்குகள் சாதகமான முடிவை கொடுக்கும். அடுத்ததா பாம்பு கிரகமான ராகு பகவானால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுங்க. குரு பகவானுடைய பார்வையும் உங்க ராசிக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால பலவீனம், பயம் அப்படிங்கிறது விலகி போகும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். சாதாரணமான முயற்சி கூட உங்களுக்கு கூடுதல் வெற்றியை உண்டாக்கும். தொழில் வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாகும். வரவு அதிகரிக்குங்க. உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். முக்கிய விஐபிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உறவுக்காரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
முக்கியமா அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள் இப்ப இல்லாமல் போகும். ஒரு சிலருக்கு புது சொத்து வாங்கக்கூடிய அமைப்பிற்கு. திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். நல்ல சம்பளத்தோடு வேலை அமையும். அடுத்து மாதத்துடைய பிற்பகுதியில புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால யோகத்தை ஏற்படுத்துறாருங்க. இழுபறியாக இருந்து வந்த சொத்து விவகாரத்தை முடிச்சு வைக்கிறார். நீங்க ரொம்பவே ஆசைப்பட்ட இடத்தை கூட வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிலைக்க குலதெய்வ வழிபாடு செய்து வர நன்மைகள் அதிகம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் 19 அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் 26, 28, அக்டோபர் மாதத்துல 1, 8, 10, 16 இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டமான நாட்களா இருக்கிறதுனால நீங்க செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சூரிய பகவான அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா thiruvonam நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிந்த மனதோடு வாழ்ந்து வரக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய purattasi maadham யோகமான மாதமா பிறந்திருக்கு. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்து வந்த நீங்க சந்தித்து வந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். ராகு, குரு, செவ்வாய் இவங்களுடைய செயல்பாடு உங்க வாழ்க்கையில நீங்க உச்சத்தை தொட போறீங்க. வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அது எல்லாத்தையுமே இந்த நாட்கள் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கறாங்க. முக்கியமா உங்களை ஒதுக்கி வச்ச எல்லாருமே உங்க கால் அடியில வந்து விலகக்கூடிய காலகட்டம். உங்களால செய்ய முடியாத வேலை எல்லாமே இந்த காலகட்டத்துல சாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. உடல்நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். தொழிலிருந்து வந்த போட்டிகள் மறையும். மறைமுக தொல்லைகள் கூட காணாமல் போகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட பலம் இழப்பாங்க. ஒண்ணு ஓடி ஒளியணும், இல்லாட்டி உங்க காலில் விழணும். இழுபறியான வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். ரொம்ப நாளா முயற்சி செய்து வாங்கவே முடியாத இடத்தை கூட இந்த காலகட்டத்துல வாங்கி போடுவீங்க. முக்கியமா வாங்கி வீடு கட்டி குடி போவீங்க. எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். செய்யவே முடியாதுன்னு நினைச்சு நீங்க கிடப்புல போட்ட வேலை கூட கட கடன்னு நடக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதன் காரணமாகவும் வருமானம் உயரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகும். குழந்தைகளுடைய உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டு. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். காவல், ராணுவம், விவசாயம், மருத்துவம், கெமிக்கல் இந்த மாதிரி துறைகள்ல பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு வழியில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவுகள் உங்களை எல்லாம் தேடி வருவாங்க. தெய்வ அருளும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையா இருக்கிறதுனால எல்லா விதங்களையுமே நன்மைகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் 19, 20 மாதத்துடைய 2 நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் 26, அக்டோபர்ல 2, 8, 11, 16 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. பல மடங்கு நன்மைகள் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும். அடுத்ததா அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிக்கணும்னு மட்டும் இல்லைங்க, உழைப்பும் வேணுங்கிறதுல உறுதியா வாழக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு purattasi maadham அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குங்க. இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருந்த முயற்சிகள் கூட இப்ப நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரும். உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டிகள் பிரச்சனைகள் நீங்குங்க. இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். சமூகத்துல மற்றவங்களால மதிக்கக்கூடிய நிலையை நீங்க பெற போறீங்க. குரு பகவானுடைய பார்வையினால உங்களுக்கு செல்வாக்கு வெளிப்படுங்க. தெய்வ அருளும் பெரியவங்களுடைய துணையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க. புதுசா வீடு வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. ரியல் எஸ்டேட் மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க தொழிலிருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடன் பிறப்புகளாலையும் உங்களுக்கு ஆதாயமான பலன் உண்டு. அடுத்ததா ராகு பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கும் லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. பிள்ளைகளுடைய வழியிலுமே நீங்க பெருமைப்படக்கூடிய நிலையை ஏற்படுங்க. வட்டி கொடுக்கறது அதெல்லாம் வேண்டாமுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியிலிருந்து வந்த தடைகள் விலக்கி கொடுக்கிறார். புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்காருங்க. அவருடைய ஆதரவு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் 20, 21 அந்த ஒரு நாள் மட்டும் எங்கும் கவனம் எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதத்துல 26, 27, அக்டோபர் 8, 9, 16 இந்த அதிர்ஷ்டமான நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். இந்த தெளிவான நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் பொதுவான பலன்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல மனசுல தைரியம் கொடுங்க. எல்லா வகைகளிலுமே சுகம் உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். பண வரவு அப்படிங்கிறது திருப்தியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தூக்கம் குறைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஆண்களா இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் கிட்டையும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும் நட்பு ஏற்படுங்க.
அரசாங்கம் தொடர்பான பணிகள் எல்லாமே சாதகமாக நடக்கும். முக்கிய நபர்களுடைய உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த அந்த மந்தத்தன்மை நீங்கி நல்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும். பிள்ளைகளுடைய புத்தி சாதுரியத்தினால மன மகிழ்ச்சி ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு பாடங்களை படித்து வர கூடுதல் மதிப்பெண் பெற முடியும். உயர்கல்விக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பொதுப்படியா சொல்லணும்னா தனுசு ராசிக்காரங்களே விநாயக பெருமானை ஞாயிற்றுக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய குடும்பத்துல அமைதி உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. ஆக மொத்தத்துல இந்த purattasi maadham அப்படிங்கிறது நம்முடைய மகர ராசிக்கு 100க்கு 100% சாதகமான அதிர்ஷ்டமான யோகமான அமைப்புல தான் இருக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும். இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல கவனமாகவும் செயல்படணுங்க. மற்றபடி எந்த ஒரு குற்றம் குறையுமே இந்த மாதத்துல கடவுள் உங்களுக்கு கொடுக்கலீங்க. கடவுள் அவருடைய அனுகிரகத்தினால நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க. நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. நம்பிக்கையோடு நல்லா கம்பீரமா நடை போட ஆரம்பிப்பீங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்கள்லையுமே மகர ராசிக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாட்களாக அமையணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.